அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனாதைகளை அரவணைப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று கூறியபடி தம் சுட்டு விரலையும் நடு விரலையும் இணைத்து அந்த இரண்டுக்கும் இடையே சற்று இடைவெளி விட்டு சைகை செய்தார்கள். அறிவிப்பவர் சஹல் பின் சஅது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் 5304. திருமறை குர்ஆன் அனாதைகளுக்கு செலவழிப்பதை ஊக்கப்படுத்துகிறது. தாம் எதை செலவிட வேண்டும் என்று உம்மிடம் கேட்கின்றனர். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் பெற்றோருக்காகவும் உறவினருக்காகவும் அனாதைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் நாடோடிகளுக்காகவும் செலவிட வேண்டும். நீங்கள் எந்த நன்மையை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிந்தவன் என கூறுவீராக. திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 215. அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நெருங்கிய அண்டை வீட்டாருக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் பயண தோழருக்கும் நாடோடிகளுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 4 வசனங்கள் 36. அனாதைகளை பற்றியும் உம்மிடம் கேட்கின்றனர். அவர்களுக்காக நல் ஏற்பாடு செய்தல் சிறந்தது. நீங்கள் அவர்களுடன் கலந்து வாழ்ந்தால் அவர்கள் உங்கள் சகோதரர்கள். சீர்படுத்துவோனையும் சீரழிப்போனையும் அல்லாஹ் அறிகிறான். அல்லாஹ் நாடியிருந்தால் அவன் உங்களுக்கு சிரமத்தை தந்திருப்பான். அல்லாஹ் மிகைத்தவன் ஞானமிக்கவன் என கூறுவீராக. திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 220. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதைகளுக்கு செலவழிக்கும் செல்வம் அவனுக்கு சிறந்த தோழனாக அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த செல்வம் பசுமையானதும் இனிமையானதுமாகும். எனவே ஒரு முஸ்லிம் தன் செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கும் வரை அது அவனுக்கு சிறந்த தோழனாகும். யார் முறையின்றி அதை எடுத்துக்கொள்கிறானோ அவன் உண்டும் வயிறு நிரம்பாதவனை போன்றவனாவான். மேலும் மறுமை நாளில் அந்த செல்வம் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் 1465.
தீயவர்களை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் குறிப்பிடும் போது அவர்கள் அனாதைகளை மதிக்க மாட்டார்கள் என்றும் அவர்களை விரட்டுவார்கள் என்றும் குறிப்பிடுகின்றான். அவ்வாறில்லை. நீங்கள் அனாதையை மதிப்பதில்லை, ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதில்லை. திருக்குர்ஆன் அத்தியாயம் 89 வசனங்கள் 17 தொடக்கம் 18 வரை. தீர்ப்பு நாளை பொய்யென கருதியவனை பார்த்தீரா? அவனே அனாதையை விரட்டுகிறான், ஏழைக்கு உணவளிக்க அவன் தூண்டுவதில்லை. திருக்குர்ஆன். அனாதைகளின் சொத்துக்களை அநியாயமாக உண்போர் தமது வயிறுகளில் நெருப்பையே உண்ணுகின்றனர், நரகில் அவர்கள் நுழைவார்கள். அனாதைகளின் சொத்துக்களை அநியாயமாக சாப்பிடுபவர்கள் பெரும் பாவத்தை செய்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கிறார்கள். அழித்தொழிக்கும் 7 பெரும் பாவங்களை தவிருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள், அல்லாஹுவின் தூதரே, அவை எவை என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், அல்லாஹுவுக்கு இணை கற்பிப்பதும் சூனியம் செய்வதும் நியாயமின்றி கொல்லக்கூடாது என்று அல்லாஹ் புனிதப்படுத்தியுள்ள உயிரை கொள்வதும் வட்டி உண்பதும் அனாதைகளின் செல்வத்தை உண்பதும் போரின் போது புறமுதுகிட்டு ஓடுவதும் அப்பாவிகளான இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்களின் மீது அவதூறு கூறுவதும் தான் அந்த பெரும் பாவங்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் 2766.